ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை பதினோரு முறை சொல். நாளை திடீர் திருப்பம் நிச்சயமாக ஏற்படும் என் செல்லமே. பிறகு நீயே ஆச்சரியப்படுவாய். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். அதேபோல் இல்லாதது எதுவோ அதை இறைவன் இனி கொடுக்கப் போகிறான் என்பதை என்ற நம்பிக்கையுடன் இருக்க கற்றுக்கொள். உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய். இப்போதோ நீ இழந்த ஒன்றிற்காக ஏங்கி தவிக்கிறாய். நீ எப்போது சாயப்பா என்று என்னை அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்று சொல்லிருக்கே இடமில்லை. ஆம் ஆம் செல்லமே, நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நிறைக்கவே உன் சாயப்பா அவதரித்துள்ளேன். அப்படித்தானே? ஆகவே யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறே அவர்களுக்காக உன் சாயப்பா நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்ததே என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதேபோல் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் அல்லது நீ இழந்து போனதை பற்றியும் எப்போது நீ கவலைப்படக்கூடாது. இவற்றையெல்லாம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பதுதான் இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கண் கஷ்டமும் கண்ணீரும் தான் அதிகம் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்காகத்தான் நிச்சயமாக நான் நியாயத்தை வழங்குவேன். அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடு இருக்க பழகிக்கொள். நம்பிக்கையோடு இரு என்றுதான் சொல்ல முடியும், பழகிக்கொள்ள வேண்டாம். ஏற்கனவே நீ அதெல்லாம் பழகிவிட்டாய். கடந்த காலத்தினை எண்ணி எண்ணி நீ ஏங்கி ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. இதோ நிகழ்காலமான இன்று, இப்போது இந்த நொடி முதல் நீ மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, உனக்கு மகிழ்ச்சி காலம் தொடங்கிவிடும். அதை உன் சாயப்பா உனக்கான காலத்தை தொடங்கிவிட்டேன். நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இல்லாததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைய நான் அளித்து கொண்டேதான் இருப்பேன். இதோ அள்ளி அள்ளிதான் கொடுப்பேன். நீ வாங்குவதற்கு தயாராக இரு. அந்த நேரம் உன் மனம் துள்ளும் பார். பொறுத்திருந்து பார். கூடிய விரைவில் பல அற்புதங்களையும் பல நல்ல நிகழ்ச்சிகளையும் உனக்காக நிகழ்த்தப் போகிறேன்.
உனக்கு நம்பிக்கை இருந்தால் இன்று முதல் நீ இல்லாததை பற்றியும் நீ இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காமல் இப்போது உன் கரங்களில் உன் கைகளில் சேர்த்துள்ள அதி மகிழ்ச்சியாக அந்த ஒரு நிகழ்வினை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு அதை கடந்து வா. உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் சாயப்பா பார்த்து பார்த்து தானே செய்து கொண்டிருக்கிறேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக பலிக்கச் செய்வேன். ஏனென்றால் உனக்கான நேரம் கூடி வரும். நீ எல்லாவற்றையும் எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஒன்றல்ல இரண்டல்ல பலமடங்காக உன் கரங்களில் நிறைக்கப்படுவாய். தினமும் என்னுடைய நாமத்தினை கூற தொடங்கு. இரவு தூங்கும் முன் சொல். உன் வாழ்வில் நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில் பல தடவை கஷ்டப்பட்டிருக்கிறாய். அது இந்த சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அதேபோல் பலர் திட்டும் காயப்பட்டும் இருக்கிறாய். அதனால் உன் மனம் உடைந்து இருக்கிறது. சில வேளைகளில் கண்ணீர் வடித்தும் இருக்கிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று மட்டும் நினைக்காதே. எதுவுமே நிரந்தரமில்லை, எல்லாம் சில காலம்தான். அப்படி இருக்கும்போது உன் துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? கவலைப்படாதே என் செல்லமே, எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் முடிவு வரும். அந்த ஒரு நாள் இன்றாக கூட இருக்கலாம். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அவையெல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் உன்னுடைய குறிக்கோள்களை நோக்கி. உனக்கான கஷ்டங்கள் வரும்போது உடனே துவண்டு போய் உட்காரக்கூடாது. உன்னுடைய யோசனைகள் எல்லாம் என்னிடம் விட்டுவிட்டு உன்னுடைய காரியங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படியே எந்த குறையும் இல்லாமல் நான் முடித்து கொடுக்கிறேன் உனக்கு. ஏனென்றால் உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் நான். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் மனதை உன்னை என் மனதில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உணர்வாய். ஆம் செல்லமே, ஆகையால் நான் இருக்கிறேன் உனக்காக, கலங்காதே. நான் உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். நீ இழந்ததை நினைத்து வருத்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். ஆகவே உன் வாழ்க்கையில் தடைகற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாற்றிவிட்டேன்.
இனிமேல் உனக்கு வெற்றிதான். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே வந்து கொண்டுதான் இருப்பேன். ஆகவே நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணரும் காலமும் வரும். உன்னை அவமதிப்போரை கண்டு விரக்தி அடையாதே ஒருபோதும். நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். ஆகவே நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, தூங்காத இரவுக்கெல்லாம் இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. நம்பிக்கையோடு போராடு, உனக்கான வெற்றி நிச்சயம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு போராடு என் செல்லமே. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உனக்கு ஏற்படும் நிராகரிப்புகளை எண்ணி மனம் உடைந்து விடாதே. இன்று இரவு தூங்கும் முன் இதை பதினோரு முறை சொல். நாளை திடீர் திருப்பம் ஏற்படும், நீயே ஆச்சரியப்படுவாய். ஆம் செல்லமே, அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஆம் செல்லமே, இரவு தூங்கும் முன் இதை பதினோரு முறை சொல். நிச்சயமாக உனக்கான நல்லதொரு திடீர் திருப்பம் நிச்சயமாக ஏற்படும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக உனக்கு விடியும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கா. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.